அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, ராகு வலுத்த ஜாதகர்களுக்கான ஒரு புரிதலுக்கான வீடியோ. இதில் நம்ம ராகுவோட தன்மையை எப்படி நம்ம பயன்படுத்தணும், எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உள்பட நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ராகுனா பிரச்சனை, நெகட்டிவ், தீய குணங்கள், மறைமுக நடவடிக்கை, பேராசை, அசிங்கம், அவமானம் அப்படின்னு நிறைய நெகட்டிவான விளைவுகள் சொல்லியிருக்கோம். அது உண்மையாகவும் நடந்திருக்கு, நடக்காமையும் போயிருக்கு. எந்த இடத்துல நடக்குது, எந்த இடத்துல நடக்காமல் போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது, உங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது என்னோட கடமை. ஸோ ராகு அப்படின்னா வெறுமனே நெகட்டிவ் மட்டும்தானா அப்படின்னா, ராகுங்கிறது அது மட்டும் இல்லை, இன்ப தேடல் இருக்கிற ஒரு எனர்ஜி எல்லா மனுஷனுக்கும், எல்லா ஜட பொருளுக்கும், எல்லா உயிர் உள்ள இயக்கத்தில் இருக்கிற எல்லா பொருளுக்கும் அடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலை கொடுக்குற எனர்ஜி, தன்மை, கேரக்டர், வைப்ரேஷன், அது எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, அது ராகு. ராகுன்ற ஒரு எனர்ஜி, ஒரு கேரக்டர் இல்லை அப்படின்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போகணுங்கிற எண்ணமே அவ்வளோவா ஏற்படாது. சும்மா ஒரு ஃபோர்ஸாக தற்செயலாக வேணால் நடக்குமே தவிர ரொம்ப அதோட அடுத்த பரிணாமத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ராகுவோட தன்மை இல்லாமல் இருக்காது. ராகு ஜாதகத்தில் வலுவாக இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு ஆரவாரம், ஒரு எதிர்பார்ப்பு, இமீடியட் ப்ளஷர், அப்பப்போ அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான ப்ளஷர், அந்த டோப்பமைன் சுரந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இவ்வளோ நல்லது, இவ்வளோ ஒரு பாசிட்டிவான அடுத்த பரிணாமம், நியூ டெக்னாலஜியை விரும்புகிற ஒரு கிரகத்தை ஏன் நம்ம வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறோம்? ஏன் அவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் நடக்குது? ஏமாற்று நடக்குது, குறுக்கு வழியில் தப்பு செய்கிறாங்க, மற்றவங்க வருத்தப்பட்டாலும் அதுதான் கரெக்டுன்னு அந்த செயலை தொடர்ந்து செய்கிறாங்க. இப்படியான விஷயங்கள் எல்லாமே ஏன் நடக்குது அப்படின்னா, ராகு அப்படிங்கிற எனர்ஜிக்கு பாசிட்டிவை விட நெகட்டிவ் தன்மைகள் கொஞ்சம் அதிகம். ஏன் அதிகம் அப்படின்னா, மறைவாக இருட்டாக இருக்கிற, இருளை குறிக்கிற, மறைமுகமான கண்ணுக்கு புலப்படாத, உணர்றதுக்கு கடினமாக இருக்கிற சில விஷயங்களை குறிக்கிறது தான் ராகு. அதே மாதிரி தான் உலகத்தில் நடக்கிற இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், புயல், சுனாமி, இடி, மின்னல், விபத்துகள், மனிதனோட கொடூரமான நடவடிக்கைகள், அழிப்பு நடவடிக்கை, அழித்தல் அப்படிங்கிற ஒரு வேலையை முக்கியமாக செய்கிறது ராகு. அழிப்பு நடக்காம இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயமும் முழுமையடையாது, ரொட்டீன் ஆகாது. நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, வேட்டையாடுற மிருகங்கள் இல்லை அப்படின்னா தாவர உண்ணிகள் பெருகி உலகம் ஃபுல்லாக தாவர உண்ணிகள் வளர்ந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாமல் எல்லா உணவும் தீர்ந்து போய் உலகம் அழிவை நோக்கி சென்றுடும். அப்போது அந்த இடத்துல தாவர உண்ணியை சாப்பிட்றதுக்கான ஊன் உண்ணி, அதாவது விலங்கு உண்ணி படைக்கப்படணும் அப்படிங்கிறது விதி. ஸோ உருவாக்கம் எந்த அளவு இருக்கோ அதே மாதிரி அழிக்கிற ஒரு தன்மை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவான ஒரு அமைப்பு தான் ராகுவோட அமைப்பு. ஸோ ராகு அப்படிங்கிறது நெகட்டிவ் கொஞ்சம் அதிகமாகவும் பாசிட்டிவும் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஆனால் இந்த மனிதனோட வாழ்க்கைக்கு ராகுவோட நெகட்டிவான எனர்ஜி அவ்வளோவா தேவைப்படாது. முன்னேறணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், நான் வளரணும், நான் இன்பத்தை தேடணும், நான் இன்பமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு முக்கியமான தன்மை தான் மனிதனுக்கு வேணும். ராகுவோட இன்னொரு எல்லையான அந்த நெகட்டிவ் சைடு மனிதனுக்கு அவ்வளோவா தேவைப்படாது. ஆனால் அந்த நெகட்டிவ் சைடை எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இப்போ இருக்கிற சமூகத்தில் பரவலாக உருவாக்கப்படுது. உதாரணத்துக்கு நம்மளே நிறைய இடத்துல வெற்றி பெறுறது தான் கரெக்டு, ஜெயிக்கிறது தான் கரெக்டு, ஹீரோயிசமாக மாசாக கெத்தாக இருக்கிறது மட்டும்தான் கரெக்டு, அதை நோக்கி தான் போகணும் அப்படிங்கிற பாதையில் இருக்கும்போது ராகு வலுவாக இருக்கிற ஒரு நபர் அவருமே அந்த இடத்த, அந்த வெற்றியை, அந்த மாசை, அந்த ஹீரோயிசத்தை பெறுறதுக்காக தவறான வழியிலேயோ இல்லை குறுக்கு வழியிலேயோ அல்லது சரியான அனுபவமோ நாலேஜோ இல்லாமல் அவங்களோட ஃபீல்டில் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது அந்த சூழலில் இருக்கிற நபர்கள் பாதிக்கப்படுவாங்க. தவறான பாதையில் போய் அவங்களும் பெரிய கஷ்டத்தை அனுபவிப்பாங்க, சுற்றி இருக்கவங்களும் அவங்களால கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அதாவது ராகு ஜாதகத்தில் வலுவாக இருக்குது அப்படின்னா அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தவறாக வழி நடத்துறதுக்கான சூழல்கள் இப்போ நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தருக்கு ராகு வலிமையாக இருக்குது அவரோட ஜாதகத்தில், அவரோட எனர்ஜியில் ராகுவோட ஃபோர்ஸு, அந்த இன்ப தேடல் வந்து நிறைய இருக்குன்னு வச்சுக்கலாம். அவருக்கு காமம் அதிகமாக இருக்குது, பாவத்து மூலியமாவோ வேற கிரக சேர்க்கை மூலியமாவோ அவருக்கு காம உணர்வு அதிகமாக இருக்குது அப்படின்னா அவருக்கு இந்த ராகுவோட எனர்ஜி இன்னும் அந்த தேடலை அதிகப்படுத்தி தவறான பாதையில் பழக்க வழக்கங்களை, கொலை கொள்ளை, பிசிக்கல் அபியூஸ் அப்படின்னு கூட்டிட்டு போக வச்சிரும். இது ஒரு உதாரணத்துக்காக சொல்லப்பட்டது. அதே மாதிரி தான் அரசியல்வாதியிலையும் ஊழல் பண்ணாலும் லஞ்சம் வாங்கினாலும் மறைமுகமாக எவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணாலும் நம்ம நினச்சது நடக்கணும், எனக்கு திருப்தியாக இருக்கணும் அப்படின்ற தன்னோட ப்ளஷரை முன்னிறுத்தி என்ன வேணால் பண்ணலாங்கிற அந்த எனர்ஜியை, அந்த எண்ணத்தை தூண்டுறது இந்த ராகு தான். ஸோ எந்த சூழ்நிலையில் இருக்கிறோமோ அந்த சூழ்நிலைக்கேற்ற நெகட்டிவை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிற ஒரு அமைப்பு தான் இந்த ராகு. ஆனால் இவ்வளோ நெகட்டிவ் இருக்கே, பாசிட்டிவே இல்லையா, அப்புறம் எப்படி வந்து ராகு வலுத்த ஜாதகர்கள் நிம்மதியாக இருக்கிறது, நிறைவாக வாழ்கிறது, சந்தோஷத்தை விடுதலை நோக்கி எப்படி போகிறது அப்படின்னா அது ரொம்ப சிம்பிள். ராகு அப்படின்னா நான் உணர்ந்த ஒரு மறைமொழி என்ன அப்படின்னா ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய இன்ப தேடல் அப்படிங்கிறது தான் ராகு. இன்ப தேடல் தப்பா? முன்னேறணும்னு நினைக்கிறது தப்பா? நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களை கேட்குறேன். ப்ளஷராக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறது ஏதாவது தப்பு இருக்கா?
எந்த தப்புமே இல்லை. ஆனால் அது சூழ்நிலைக்கு சூழ்நிலை மாறுபடுது, அதுக்கு பயன்படுத்தப்படுற விஷயங்கள் தவறாக இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதை பாசிட்டிவாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ராகு வலுவாக இருக்குது, நீங்கள் ஒரு மெச்சூர்டாக இருக்கீங்க, ஒரு பக்குவப்பட்ட நிலையில் இருக்கீங்க, உங்களுக்கு உங்களுக்கே இந்த சமூகத்தை பற்றி, மனிதர்களை பற்றி, இந்த பொருளாதாரத்தை பற்றி ஒரு மெச்சூர்டான பார்வை இருக்குன்னு வச்சுக்கலாம். நீங்கள் போய் எதையும் பேராசைப்பட்டு எங்கேயோ பெரிய அமௌண்ட்டை போய் விட போகிறதில்ல. ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லை பெட்டிங்லேயோ இல்லை மறைமுகமாக வட்டி விடுற மாதிரி நிறைய பணம் வர்ற மாதிரி இல்லை லஞ்சம் வாங்குற மாதிரி இல்லை ஊழல் செய்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரத்தை ஈட்டுறதுல நீங்கள் பெருசாக நாட்டம் வைக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு தேடல் இருக்கிற நபர், ஒரு ஆராய்ச்சி செய்கிற நபர், தனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு துறையில் ஆழமான ஆய்வில் இருக்கிற ஒரு நபருக்கு ராகு சூப்பராக வேலை செய்யும், அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி புது கண்டுபிடிப்புகளில் இருக்கிறவங்க, குறிப்பாக ராகு சார்ந்த துறைகளில் கண்டுபிடிப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ராகு மாதிரி ஒரு அற்புதத்தை வழங்குற கிரகம் எதுவுமே இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த நாலேஜை ராகு அந்த ஆய்வுக்கு தேவையான, கண்டுபிடிப்புக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வழங்கிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆன்மீகம், தியானம், சைக்காலஜி, மறைமுகமான விஷயங்கள், இறந்த காலம், கடந்த காலம், எதிர்காலம், காலக்கணிதம், இப்படிப்பட்ட சில அமானுஷ்யமான தெய்வீகமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஒருத்தர் நேர்மையான தேடலில் இருக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு இந்த ராகுவோட எனர்ஜி நிறைய அருளை, நிறைய விஷயங்களை தேடி தேடி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவர் நினச்சி வேண்டி உட்கார்ந்தாரு அப்படின்னா அவருக்கு அந்த விஷயம் தேடி வரும். அதே மாதிரி ஒரு தனித்திறமை இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு இசையிலையோ பாட்டுலேயோ அல்லது படிப்புலையோ இல்லை வாகனம் ஓட்டுறதுலையோ இல்லை விளையாட்டுத்துறையிலையோ இல்லை ஏதோ ஒன்றில் ஒருத்தருக்கு திறமை இருக்குது அப்படின்னா அவருக்கு அந்த ஜாதகத்தில் ராகு வலிமை இருந்துருச்சு அப்படின்னா அந்த திறமையை அந்த ராகுவோட கேரக்டர் வேற லெவல் பூஸ்ட் பண்ணிவிடும். அது அவங்களுக்கு வேற லெவல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு சந்திரனுக்கு கேந்திரத்தில் ராகு இருக்கிறவங்க தான் ஸ்போர்ட்ஸில் பெருசாக சாதிச்சிருக்காங்க. சச்சினாக இருக்கட்டும், தோனியாக இருக்கட்டும், இல்லை நிறைய விளையாட்டு வீரர்கள் ஜாதகத்தில் பார்த்தா சந்திரனுக்கு கேந்திரத்தில் ராகு இருக்கும். ஸோ இப்படி ராகு வலிமையாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்குன்னா அதை வேற லெவல் பூஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ உங்களுக்கு பேசிக் நேச்சர் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதில் பாசிட்டிவாக இந்த ராகுவோட எனர்ஜியை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படும் போது நீங்கள் நிறைவான வாழ்க்கையை நோக்கி போக முடியும். இந்த மற்ற ஜோதிடர்கள் சொல்கிற மாதிரி எல்லாரும் இல்லை, சில ஜோதிடர்கள் நானுமே முன்னாடி சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு ராகு வலிமையாக இருக்கா, இதில் இப்படி நடக்கும், மேரேஜில் இப்படி நடக்கும், தொழில் எப்படி நடக்கும், இந்த நேரத்தில் இது நடக்கும் அப்படின்னு மட்டும் பொதுவான கணிப்புகளை மட்டும் வாங்கிட்டு பழைய பாதையிலேயே, பழைய ரூட்லேயே, பழைய கர்மாக்கள்லேயே பயணிக்காமல் நமக்கு அதை பாசிட்டிவாக எப்படி பயன்படுத்தணும், பொதுவாக இந்த உலகத்தில் நம்ம வளர்றதுக்கு, நம்ம மெச்சூராக ஹேண்டில் பண்ணுறதுக்கு அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படும் போது தான் நீங்கள் நிறைவை நோக்கி ஒரு படி முன்னாடி வைக்கிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் இருக்கிற தாட்ஸ், எண்ணங்கள் தான் செயலாக மாறும். ஸோ எண்ணத்தில் புரிதலை ஏற்படுத்துறது மூலயமா செயல் தானாக மாறும். செயல் எண்ணம் மாறிடுச்சு அப்படின்னா சூழல் தானாக மாறும். செயல் எண்ணம் சூழல் மாறிடுச்சு அப்படின்னா உங்கள் கர்மா ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஸோ ராகு எந்தளவு மோசமாக இருந்தாலும் சரி, அது சுக்கிரன் ராகு, செவ்வாய் ராகு, குரு ராகு, லக்னத்தில் ராகு, சந்திரன் ராகு, எப்படியான அமைப்பில் இருந்தாலும் நீங்கள் சரியான புரிதலை, அது எப்படி குணத்தை வெளிப்படுத்துது, அதை எப்படி புரிஞ்சுக்கணும், எந்த மாதிரி நெகட்டிவ் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, அது நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, எந்த குரு மூலயமாவோ தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் எந்த அளவு மெச்சூர்டாக அந்த எனர்ஜியை, அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்களோ அந்தளவு நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை வளர்ச்சியை நோக்கி போகும். ஸோ ஜோதிடத்தை நம்ம வந்து பலன் சொல்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னோட உணர்தல். நானும் முன்னாடி வெறுமனே கணிப்பு சொல்லிட்டு தான் இருந்தேன். அது தவறு, அந்த பாதையில் போகக்கூடாது. நம்ம கரெக்டான புரிதலை வெளிப்படுத்துறது தான் உண்மையான தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறத ஆழமாக நம்புறதுனால தான் இப்படியான விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ராகுவை பற்றி இன்னும் ஏதாவது விளக்கங்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் கேதுவை பற்றி பார்க்கலாம். நன்றி.